கிட்டத்தட்ட பத்து வருஷம் கழித்து ஸ்கூல் கேங் ஒன்றா மீட் பண்ணுறோம். இதுலேயே ஒரு ஆறு ஏழு பேர் மிஸ்ஸிங்கு. இதை விட பெருசாக ஒரு கெட் டுகெதர் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். என் ஃப்ரெண்டு வந்து வெளிநாட்டில் இருக்கான். அவன் வரதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஆகஸ்ட் மந்த் வந்ததும் கெட் டுகெதர் அரேஞ்ச் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி இப்போ நாங்கள் நாலு பேர் மட்டும் மீட் பண்ணியிருக்கோம். அதுவும் எங்கள் வீட்லேயே மீட் பண்ணுறோம்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சிக்கன் பிரியாணி செஞ்சிட்ருக்கோம். அதுக்காக ஃப்ரெஷ்ஷாக வந்து செடியிலேருந்து தக்காளி பறிச்சிட்ருக்கோம். நாட்டாம படத்தில் வர மிச்சர் தாத்தா கேரக்டர் இவளுக்கு தான் செட் ஆகும். நாங்கள் எல்லாம் ஒரே ஊர் தான். சின்ன வயசுலேருந்து, அதாவது சாரி ஒன்றாவதுலேருந்து ஒன்றாவே படித்தோம் டென்த் வரைக்கும். உங்களுக்கு தெரியும், மேரிட் உமன்ஸ் வந்து மீட் பண்ணுறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. அதுவும் இல்லாமல் எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு பேபிஸ் இருக்குது. அதையெல்லாம் கடந்து இன்றைக்கி ஒன்றா மீட் பண்ணியாச்சு. So happy. கடவுள் எப்படியெல்லாம் ஃப்ரெண்ட்ஸை ஒன்று சேர்க்குறாரு பாருங்கள். என் ஃப்ரெண்டு அருண்குமார் வேறு வேலையாக வந்து வெளியே போயிட்டு இருந்திருக்கான். அப்போ எங்கள் வீட்டுக்கு வரதுக்காக என் ஃப்ரெண்டு ரோட்டில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவளை ட்ராப் பண்ணிட்டு போகிறதுக்காக வீட்டுக்கு வந்தான். ஒரே சர்ப்ரைஸாக இருந்துச்சு. என்ன ஒரு கஷ்டமான விஷயம்னா சாப்பிடாம போயிட்டான். அவன் மட்டும்தான் உருப்படியாக விவசாயம் பண்ணிக்கிட்டு அழகான தென்னந்தோப்பு, நடுவில் வீடு, வயல், மாடுன்னு இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்துட்டுருக்கான். இப்போ கூட அவன் அர்ஜென்ட்டாக கிளம்புனது வந்து மாட்டை கட்டிட்டு வந்துட்டேன் போய் பார்க்கணுன்றது ரீசனுக்காக தான். ஸ்கூல் டேஸ்லலாம் அவள் ஹோம்ஒர்க் முடிச்சிட்டா, ஃபஸ்ட் ரேங்க் வரா, நம்மளும் ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கணும், அந்த மாதிரி டாக் போகும். இப்போல்லாம் இவன் ரொம்ப அழகாயிட்டா, முடி நீட்டாக இருக்குது, இவ கலர் ஆகிட்டா, இந்த மாதிரி டாக்காக தான் போகுது. நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணிங்கன்னா எந்த மாதிரி டாக் போகும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் செஞ்ச பிரியாணியும் ஒரு கட்டு கட்டிட்டு வீட்டுக்கு ஆப்போசிட்டில் வந்து ஒரு பெரிய மரம் இருக்குது வயலுக்கு நடுவில். அங்கே போயிட்டு கேக் கட் பண்ணலான்னு போனோம். அங்கே போனால் ஸ்டூல் எங்கன்னு கேட்குறாங்க. மரத்தடியில் கேக் கட் பண்ண எதுக்கு ஸ்டூலுன்னு சொல்லிட்டு அங்கே ஒரு உடஞ்சி போன ஹாலோ பிளாக் கல் இருந்துச்சு. அதை தூக்கி வச்சு அந்த கல்லை மறிக்க கேக் கவரையே கவர் பண்ணி அப்புறம் கேக் கட் பண்ணிவிட்டு ஒரு சில ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த நாளை வந்து மறக்கவே முடியாது. அதுக்கப்புறம் கேக்கெல்லாம் கட் பண்ணிவிட்டு அவங்க ரிட்டன் போகும்போது உண்மையாகவே ஒரு ஃபேர்வெல் முடிஞ்சு எல்லாரையும் வழி அனுப்பி வைக்கிற மாதிரி ஆச்சு. இன்னும் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து மீட் பண்ணும்போது அந்த ஃபீலிங் எப்படி இருக்கும்னு தெரியல. கிளம்பும் போது தான் அந்த ஃபீலிங் வந்து தெரிஞ்சுது. ரொம்ப வருஷம் கழித்து மீட் பண்ணுறோம். ஒரு நாள் வந்து முழுசாக முடியல, கொஞ்சம் நேரம் தான் இருந்தோம். அதுவே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்புறம் எல்லோரும் கிளம்பிட்டாங்க. இதில் ஒரு ஃப்ரெண்டு வந்து லோக்கல்லே தான் இருக்கா, எப்போ கூப்பிட்டாலும் வந்துடுவா. மற்றவங்க தான் ரொம்ப கஷ்டம். இந்த நாள் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.